ஜென்மத்தை கடைத்தேற்றுவதற்கு வேறு என்ன உபாயம்னா உன் திருவடியை தவிர வேறு கதி இல்லை என்று எண்ணுகின்ற சிறப்பறிவு தான், அதான் உண்மை என்ன. அதான் இது இந்த காலத்து அது கொங்கண மகரிஷி சொன்ன கருத்துக்கள். ஆகவே ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும். எண்பது வயது வாழ வேண்டும், தொண்ணூறு வயது வாழ வேண்டும். தொண்ணூறு வயது வரை வாழ வேண்டும் என்றால் உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். நோயாய்ப்பட்டு பத்து வருஷம் வாழ்ந்ததுக்காவது, நோய் சூழ்ந்து பத்து வருஷம் எண்பது வயசு தொண்ணூறு வயசுல வாழ்ந்து என்ன இருக்காது. கடைசி வரை நிதானம் இருக்க வேண்டும். கேட்கும் திறமை இருக்க வேண்டும், பார்க்கும் திறமை வேண்டும், நன்றாக மென்று சாப்பிட பற்கள் திறமை இருக்க வேண்டும், ஆடி ஓடி நடப்பதற்கு உடல் திறமை இருக்க வேண்டும், ஆழ்ந்து சிந்திக்க சிறப்பறிவு இருக்க வேண்டும், துன்பம் வந்தால் அஞ்சாத திடம் இருக்க வேண்டும். அத்தனை வேண்டும். என்ன கடை சரக்கா இது? என்ன கடை சரக்கா? நான் சொல்வதெல்லாம் பொல்ல செல்வம் பெருக வேணும்னா கடை சரக்கு இல்லை, ஆழ்ந்து சிந்திக்கூடிய சிறப்பறிவுனா கடை சரக்கு இல்லை. எல்லாம் திருவருள் துணை இருந்தால் முடியும். திருவருள் துணை இல்லாமல் எதுவும் முடியாது. இது தொடர்ந்து பெற வேண்டும். தொடர்ந்து பெ தொடர்ந்து விடாது முயற்சிக்க வேண்டும் சொல்வான்.